புதுக்கோட்டை நகரியம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெற இருப்பதால் இங்கிருந்து மின் விநியோகம் பெறும் புதிய பேருந்து நிலையம், லட்சுமிபுரம், சாந்தநாதபுரம், குமுந்தாங்குளம், தெற்கு நான்காம் வீதி, திருவள்ளுவர் நகர், சுப்பிரமணியன் நகர், சிராஜ் நகர், ஆண்டவர் நகர், மேலராஜவீதி, கீழ ராஜவீதி, தெற்கு ராஜவீதி, வடக்கு ராஜவீதி, மார்த்தாண்டபுரம், ஆலங்குடி ரோடு, காந்திநகர், அய்யனார்புரம், நிஜாம் காலனி, சத்தியமூர்த்திநகர், அசோக் நகர், சக்தி நகர், முருகன் காலனி, பாலாஜி நகர், திருநகர், சின்னப்பா நகர், டைமன் நகர், கோல்டன் நகர், சேங்காய்தோப்பு, மருப்பணி ரோடு, காந்திநகர், திருவப்பூர், திருக்கோகரணம், திலகர் திடல், அம்பாள்புரம், அடப்பன்வயல், காமராஜபுரம், போஸ் நகர், கணேஷ் நகர் ஆகிய பகுதிகளுக்கு நாளை காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை மின் விநியோகம் இருக்காது என புதுக்கோட்டை மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் தெரிவிக்கிறார்.